August 31, September 1 F4 formula race வந்து சென்னையில நடக்க போகுது. 40 கோடி ரூபாய் தமிழக அரசு சார்பா ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த பணம் வந்து மக்களுடைய பணம் வீணாக்கப்படுது அப்படின்னு ஒரு தரப்புல இருந்து சொல்றாங்க.
கரெக்டாக தான் சொல்கிறாங்க. ஒரு தமிழகத்தையே தன் கையில் வைத்திருக்கிற ஸ்டாலினின் மகன் இதெல்லாம் செய்யத்தான் செய்வார்.
சார், அவரு செய்யறதுக்கு மக்கள் பணமா அப்படிங்கிற கேள்விதானே எழும்புது.
ஏங்க கேள்வி, நீதிமன்றம் ஒன்றை தெளிவாக ஒன்றை சொல்லியது. நீங்கள் வந்து 42 கோடியோ 40 கோடியோ நீங்கள் வந்து அரசாங்கம் அதில் தரீங்க. இதில் நடத்துவதால் அரசுக்கும் சென்னை மாநகராட்சிக்கும் என்ன லாபம்? இப்போ 240 கோடியை செலவு பண்ணி இதில் எவ்வளோ லாபம் எடுக்க முடியும்னு ஒரு கேள்வி வருது. இந்த 240 கோடியை உங்களுக்கு எப்படி நான் ஈடு செய்வேன் அப்படின்றதுக்காகத்தான் ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னால் இந்த ரேசிங் கம்பெனிக்கு வந்து நீங்கள் ஸ்பான்சர் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கடிதம் போட்டதாகவும், அதை கண்டித்து இன்னைக்கு தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடியார் ஒரு கண்டித்து ஒரு அறிக்கை விட்டார்.
எடப்பாடி
யோ என்னையா நீங்கள் நடத்துறதுக்கு என்னையா வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து எல்லாத்துக்கும் டொனேஷன் கொடுங்க, ஸ்பான்சர் கொடுங்கன்னு கேட்கறது ஒரு அராஜகம்.
பொல்யூஷன்
உன் விருப்பத்துக்காக நான் ரேசங்க நடத்தி நான் வந்து இவ்வளோ நஷ்டமாயிட்டேன்னு கம்பெனிக்காரன் சொல்லக்கூடாதுன்றதுக்காக யாரும் எங்களால் வருத்தப்படக்கூடாது, யாரும் எங்களால் நஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு பெருந்தன்மையோட இன்றைக்கு அரசு இந்த ரேஸை நடத்துது.
கூடாது. ஒரு தனிப்பட்ட நபருக்காக இந்த விளையாட்டை நடத்துறாரு அப்படிங்கிறதுல பொதுவான ஒரு கருத்து.
நான் சொல்லலை, அந்த கருத்துக்கு நான் வந்து 200 ரூபாய் ஊப்பிகள் பக்கம் நின்று அவங்களோட வாதத்தை சரின்னு சொல்கிறேன்.
சார்.
ஆட்சி எங்களுது, கவர்மெண்ட் எங்களுது, ஒரு ரேஸ் உள்ளான்னு பார்க்குறோம். ஏதோ ஒரு படத்தில் என் கூட நடித்தாங்க, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க பழக்கமானவங்கன்றதுக்காகவே நான் வந்து அவங்களுக்காகவே udhayanidhi இதை நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லி இதை கொச்சைப்படுத்துறது வந்து அவங்க ஒரு பெண்ணு, அவங்கள போய் இந்த மாதிரி இந்த சர்ச்சைக்குள்ளே கூட்டி வச்சு இந்த அம்மாவுக்காக தான் இந்த ஐயா நடத்துகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து எப்படி சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி சில 200 ரூபாக்கள்லாம் கேட்குறாங்க. அந்த car race கம்பெனிக்கு அந்த நிவேதா பெத்துராஜ் அவர்கள் வந்து அம்பாசிடர். அதுதான் பிரச்சனை இப்போ.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு airport moorthy அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
August 31, September 1 F4 formula race வந்து சென்னையில நடக்க போகுது. இது டிசம்பர்லேயே நடக்க வேண்டியது, அப்புறம் ஒரு சில காரணங்களால இப்போ வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கு சார். 40 கோடி ரூபாய் தமிழக அரசு சார்பா ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த பணம் வந்து மக்களுடைய பணம் வீணாக்கப்படுது அப்படின்னு ஒரு தரப்புல இருந்து சொல்றாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு விளையாட்டு, இந்தியாவுக்கு விளையாட்டுத்துறை இந்தியாவுல இப்போ எவ்வளவு நலிவடைஞ்சிருக்குன்றது தெரியும். ஒலிம்பிக் அப்புறமா 6 மெடல் தான் வாங்கியிருக்கோம், அதுல ஒரு தங்கம் கூட கிடைக்கல. அப்படி இருக்கும்போது விளையாட்டை மேம்படுத்துறதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு ஒரு தரப்புல இருந்து சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய பொதுவான கருத்து?
கரெக்டாக தான் சொல்கிறாங்க. விளையாட்டை மேம்படுத்த வேண்டியது தானே.
ஓகே.
உண்மையிலே இதோட நோக்கம் வந்து விளையாட்டை மேம்படுத்துவது தான்.
ம்
உங்களுக்கு குறை சொல்கிறவங்களுக்கு இப்போ செஸ் போட்டி நடத்தணும்.
ஓ ஆமா, ஒலிம்பியாடு. ம்.
செஸ் போட்டி நடத்தணும் என்ன சொல்கிறானுங்க, இது செஸ்ஸுக்காக நடத்தலை, வேறு ஒன்றுக்காக நடத்திட்டாங்க, அவங்களுக்காக நடத்திட்டாங்க, இவங்களுக்காக நடத்திட்டாங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கு அதை கொடுத்துட்டாங்க, அவங்க மைத்துனருக்கு இதை கொடுத்துட்டாங்க, அவங்க சித்தப்பனுக்கு அதை கொடுத்துட்டாங்க, பெரிய பொண்ணுக்கு அதை கொடுத்துட்டாங்க, அப்படிலாம் ஒரு கதையெல்லாம் சொன்னாங்க.
ம். ம். ஓகே. நீ
நீ என்ன கதை சொன்னாலும் சரி, யாருக்கு கொடுத்தாலும் சரி, அந்த செஸ் போட்டிகள் நடைபெற்றது.
ம். ஆமா.
இப்போது அதே மாதிரி ஒரு ரேஸ் உள்ளான்னு பார்க்குறோம்.
ஓகே.
ஏதோ ஒரு படத்தில் என் கூட நடித்தாங்க, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க பழக்கமானவங்கன்றதுக்காகவே நான் வந்து அவங்களுக்காகவே udhayanidhi இதை நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லி இதை கொச்சைப்படுத்துறது வந்து udhayanidhiயை கொச்சைப்படுத்துகிற மாதிரி தானே இது, இல்லை?
ம். ம்.
சரி, udhayanidhi கூட நீங்கள் கொச்சைப்படுத்துங்க, எப்படி இருந்தாலும் அவங்க ஒரு பெண்ணு, அவங்கள போய் இந்த மாதிரி இந்த சர்ச்சைக்குள்ளே கூட்டி வச்சு இந்த அம்மாவுக்காக தான் இந்த ஐயா நடத்துகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து எப்படி சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி சில 200 ரூபாக்கள்லாம் கேட்குறாங்க. சரி, அவங்களுக்கு கேட்குறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்கள பார்த்து கேட்பாங்கல்ல, ஐயோ என்னையா அவங்க பாட்டு என்னன்னு சொல்லுங்கிறாங்க, நீங்கள் பாட்டு கவனிக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. நமக்கு என்னென்னா, அந்த யாரோ ஒரு நடிகை பேர் சொல்கிறாங்க.
நடிகை நிவேதா. ம்.
ஆமாம், அந்த அம்மா வந்து, அந்த அம்மாவா அக்காவா?
அக்கா சார் அவங்க.
அக்காவா தெரியல, உங்களுக்கு அக்காவா இருக்கும்.
இல்ல திருமணம் ஆகாதவங்க.
திருமணம் ஆகலாம் அக்காவா?
ஆமா கண்டிப்பா. திருமணம் ஆனவங்கள தான் நீங்க எல்லாரும் ஆன்டி பாட்டின்னு கூப்பிடுவோம். திருமணம் ஆகாதவங்க நடிகை அக்கா தானே.
திருமணம் ஆகாமல் ஒரு 60-70 வயசில் ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்கள என்னன்னு கூப்பிடுவாங்க?
அவங்களும் மரியாதையா நம்ம அம்மான்னு கூப்பிடுவோம். ஏன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகல இல்லையா?
இல்லை, திருமணமாகி இது அப்புறம் குழந்தை குட்டி பார்த்தா தானேங்க அம்மா.
<laughs> அவங்களுக்கு அதான் திருமணம் ஆகல, குழந்தை இல்லாத நம்ம ஒரு மரியாதையா கூப்பிடுறோம்.
இல்லை, ஸோ யார் யார் எப்படி கூப்பிட்றாங்களோ அவங்க பார்வையை பொறுத்து அது.
ஆமா நிச்சயமா.
அப்போ அவங்க வந்து ஒன்றும் இல்லை, இது இந்த ஏதோ ஒரு பிபி ரெட்டி, அவங்க மகள்கள் வந்து மேகா, அப்புறம் இன்னொரு பொண்ணு, ஏதோ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு கம்பெனி, அதோட கம்பெனி, அவங்க வீட்டுக்கார கம்பெனிலாம் சொல்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு பிரச்சனையே அந்த ரெட்டிக்கு வந்து இவங்க அந்த கம்பெனி, அவங்க மருமகன் கம்பெனிக்கு car race கொடுக்கறது இல்லை.
ஓகே. ம்.
அந்த car race கம்பெனிக்கு அந்த நிவேதா பெத்துராஜ் அவர்கள் வந்து அம்பாசிடர்.
ஆமா.
அதுதான் பிரச்சனை இப்போ.
ஓகே. ம்.
அந்த அம்பாசிடர் கம்பெனிக்கு நம்ம அண்ணாச்சி கூட சினிமா நடிச்சிருக்காங்க, நம்ம அண்ணாச்சி கூட அவங்களுக்கு வந்து ஒரு நட்பு இருக்குது. அந்த நட்பின் காரணமாக அவங்க நம்ம udhayanidhi அவர்கள்கிட்ட பேசி, விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட பேசி இந்த விளையாட்டை சென்னையில் நடத்தணும் அப்படின்னு அவங்க விருப்பப்பட்டு தான் இதை ஏற்பாடு பண்ணதான் ஒரு பொருளையே அவதூறை இன்றைக்கி கிளப்பி விடுறாங்க.
ம். ஓகே.
இன்னொருத்தர் அதுக்கு மேலே போய் இன்னொரு படி என்ன சொல்கிறான், இந்த கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த இவர் ரெட்டி, பிபி ரெட்டி, அவர் வந்து கடந்த தேர்தலில் 85 கோடி திமுகவுக்கு தேர்தல்.
ஆமா. ஓகே. கொடுத்திருக்காரு நிதி.
இப்போ நம்ம இங்கே நம்ம ஏழை எளிய மக்களின் ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கிற நம்ம மார்ட்டின் இருக்கார்ல, அதாவது இப்போ இவன் கூட நம்ம போதைப்பொருள் வித்தார ஜாஃபர் சாதிக் கூட எங்கேயோ கொஞ்சம் ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு மேல் இருக்கிற வர்க்கத்தின் ரத்தத்தை உறிஞ்சி குடித்தான், எல்லாத்தையும் சமூக சீர்கேட்டை உண்டாக்கினான்னு கூட சொல்லலாம்.
ஜாஃபர் சாதிக். ம்.
ஆனால் நம்ம மார்ட்டின் பொறுத்த வரைங்க நீங்கள் பாருங்கள், சும்மா ஒரு ஆட்டோ டிரைவர்னா ஒரு சவாரி போவார். சவாரி போயிட்டு நேராக போய் ஒரு முக்கில் போய் ஒரு சீட்டு எழுதிப்பார். அது ஒரு 100 ரூபாய்க்கு சவாரிக்கு போனார்னா அந்த 100 ரூபாய்க்கு கொண்டு போய் ஒரு சீட்டு எழுதி வந்துடுறாரு. ஒரு பெயிண்ட்டு இந்த சுண்ணாம்பு அடிக்கிறவங்க, வீட்டில் வேலை செய்கிறவங்களாம் மத்தியானம் நான் கேட்குறேன், சார் கொஞ்சம் லஞ்ச் எடுத்துகிட்டு வரல சார், சாப்பாடு எடுத்துகிட்டு வரல, ஒரு 100 ரூபா கொடுங்க சார், சாப்பிட்டு வந்துடுறேன், சம்பளத்தை கழிச்சுங்க சார் சொல்லிட்டு இந்த 100 ரூபாய் வாங்கின்னு கொடுக்குன்னு கொண்டு போய் 2 சீட்டு எழுதி வந்துடுறான். சாதாரணமாக உழைக்கின்ற ஏழை எளிய மக்களின் ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கிற இந்த லாட்ரி இருக்குல்ல, இந்த லாட்ரியை இன்னமும் எழுதுகிறாங்க.
ம். ஓகே.
அந்த லாட்ரிக்கு உரிமையாளர் நம்ம அண்ணன் மரியாதைக்குரிய மார்ட்டின் அவர்கள்.
மார்ட்டின். ஓ! ஓகே.
ஏன்னா அப்புறம் முதல்வர் கோச்சிக்க போகிறாரு.
<laughs>
மரியாதைக்குரிய மார்ட்டின் அவர்கள், அவர்களும் இவனும் தான் அதிகமாக பணம் கொடுத்துருங்க இந்த கம்பெனி.
ம்.
அப்போது 85 கோடி பணம் கொடுத்தவனுக்கு நம்ம ஈடாக ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற போது, சரி வா நீ என் ஊரில் இந்த பேட்டியை நடத்திக்க அப்படின்னு இவரை வர வச்சிருக்கிறதா இன்றைக்கி ஒரு அபாண்ட ஒரு குற்றச்சாட்டை நம்முடைய கலங்கமே படாத நம்முடைய முதல்வர், அதுவும் ஆமாம் கலங்கம்னா என்னன்னு கூட தன் நினைவில் கூட தெரியாத udhayanidhi மீது இன்றைக்கு எடுத்து போட்டிருக்காங்க.
செய்யணும். ஓகே. <laughs> சுத்தமான கரங்களை. ம். தெரியாது.
நம்ம என்ன சொல்கிறோம் வந்து, அது இருங்காட்டுக்கோட்டையில் அதுக்குன்னு ஒரு ட்ராக் இருக்குது.
ஆமா சார்.
3 ரவுண்டு அங்கே போகிறாங்களாம். அந்த 3 ரவுண்டு போகிறோம், 4வது ரவுண்டு 5வது ரவுண்டு அங்கேயே போயிடலாம். சிலர் வந்துங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா சில நடிகர்கள், சில விஐபி பசங்க இந்த பப்பில் நடக்குதுல்ல, பப்பில் போய் குடிப்பானுங்களாம்.
ஆமா சார். ம்.
ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு பப்பில் குடிச்சிட்டு திரும்ப இன்னொரு பப்புக்கு போகும்போது அங்கே போய் பாத்ரூமில் வாந்தி எடுத்துகிட்டு அங்கே போய் குடிப்பானுங்களாம்.
ஓகே.
ஒரு 2 ரவுண்டு இங்கே போட்டு அடுத்த 2 ரவுண்டு அங்கே, அடுத்த ஒரு ரவுண்டு அங்கே, அந்த மாதிரிலாம் இன்றைக்கி பலர் வந்து இந்த ரேஸை வந்து கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க.
ம். கம்பேர்.
நமக்கு என்னென்னா பொதுவாக ஒரு ரேஸு சரி, அதாவது இப்போ நம்ம ஸ்டுடியோவில் ஒரு மேனேஜர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவருக்கு வேண்டிய ஏதாவது ஒரு கெஸ்ட் இருக்கிறான்னு வச்சுக்க, இல்லை கூட படித்தவன், இல்லை தெரிஞ்சவன், இல்லை சொந்தக்காரன், இல்லை வேறு ஏதோ ஒரு வகையில் சொந்தமாக இருந்தால் என்ன பண்ணுவார், திரும்ப திரும்ப கூப்பிட்டு ஒரு 4 இன்டர்வியூ போட்டு விடுவோம், ஒரு 4 பேர் பார்ப்பான் அப்படின்பார்.
ஓகே சார். ம். ஓகே.
அவன் வந்து ஆமாம் வியூவர்ஸ் பார்க்குறாங்களோ இல்லையோ, என் தலையெழுத்து எனக்கு தெரிஞ்சவன், நான் இந்த கம்பெனிக்கு மேனேஜரு, நான் போடுவேன் அப்படின்னு போடுவாங்கல்ல.
அப்படியே ஒரு விளம்பரம் கிடைச்சிரும். <laughs> ஒரு விளம்பரம்.
அப்போது ஒரு யூடியூப் சேனலில் இருக்கிற ஒரு மேனேஜரு இல்லை ஒரு முக்கிய நிர்வாகி இவ்வளோ மிஸ்யூஸ் பண்ணுறாருன்னு வச்சிங்களேன், ஒரு தமிழகத்தையே தன் கையில் வைத்திருக்கிற ஸ்டாலினின் மகன், அதாவது இன்றைக்கு நிழல் முதல்வராக இருக்கிறவர், இதெல்லாம் செய்யத்தான் செய்வார்.
வருங்கால முதல்வராக போறாருன்னு சொல்றாங்க.
ஆமாம், இதெல்லாம் செய்யத்தான் செய்வார். என்ன இது?
சார், அவரு செய்யறதுக்கு மக்கள் பணமா அப்படிங்கிற கேள்விதானே எழும்புது.
ஏங்க கேள்வி எழும்புறவன் நாளைக்கு முதல்வர் ஆயிடுறான்னு வச்சுங்க, அவன் புள்ள ஏதாவது செஞ்சா இதெல்லாம் தப்புடா, இதெல்லாம் ஜனங்க காசுடா, இந்த மாதிரி பண்ணாதுன்னு சொல்லுவாங்களா?
ம்.
இல்லை முதல்வருக்கே ஒரு விருப்பம் வருது, பரவாயில்லையே, சரி கேட்டாங்க நம்மக்கிட்ட, சரி பழைய பழக்கத்தில் கேட்டாங்க, சரி செஞ்சுங்க அப்படி தானே சொல்லுவோம். அதால் இது இயல்பு தாங்க இது.
சார், அது வந்து நார்மலான ஒரு மனிதருக்கு ஒரு உதவி செஞ்சா நம்ம அதை திருப்பி உதவி செய்வோம்.
ம் சரி.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேர்தல்ல ஜெயிச்சு வெற்றி பெற்று முதல்வர் ஆனதுக்கு அப்புறமா பதவி பிரமாணத்துல என்ன சொல்றாங்க?
ம் ம்
யாருக்கும் ஒரு தலைபட்சமா நடக்க கூடாது, எல்லாரையும் சமமா பார்க்கணுங்கிறதானே. இப்போ இந்த விளையாட்டே எதற்கு தேவை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புதுல.
இல்லை
நம்ம இந்தியால தமிழ்நாடை சேர்ந்து யாரும் விளையாடல.
சரி.
12 பிளேயர்ஸ் இருக்காங்க. அந்த 12 பிளேயர்ஸை சென்னையோ தமிழ்நாடை சேர்ந்தவங்க யாரும் கிடையாது, எல்லாம் வெவ்வேறு மாநிலங்களை சேர்ந்தவங்க தான்.
ம்
அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுல இருக்க வீரர்களுக்கு இதனால என்ன பயன்னு கேள்வி எழும்புதுல.
இல்லை, எனக்கு என்கிட்ட கேட்குறவங்க எனக்கு வேண்டியவங்க தானேங்க.
ஆமா,
எனக்கு வேண்டியவங்க இந்த ஊருக்காரங்க தானே, இந்தியன் சிட்டிசன் தானே அவங்க கேட்குறாங்க, செய்கிறேன். ஏங்க நீங்கள் இப்போ ஒரு சொல்லுவாங்க தெரியுமா, வயலுக்கு இறைத்த நீர் விழலுக்கும் பாய்வது போலன்னுவாங்க.
வாழ்க்கை.
இப்போ வயல் என்ற ஒரு நபருக்காக இதை நடத்துகிறேன்னு வச்சுங்க, விழல் போன்ற நீங்களாம் டிவியில் உட்காந்து பாருங்களேங்க. இப்போ நீங்கள் இதை வந்து இந்த formula car race இல்லை formula 4 race அப்படின்ற வார்த்தை தமிழகத்தில் உள்ள மக்கள் வாயில வந்திருக்குமா இது வரைக்கும்?
ஆமா, 4 is
இன்றைக்கி வர வச்சிருக்கல. இன்றைக்கி இந்த பேரை நீங்கள் உச்சரிக்கிறீங்க, நாளைக்கு இந்த ரேஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, நாளன்னைக்கு இந்த ரேஸில் நீங்கள் கலந்துக்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க, போதாதா? அப்போ ஸ்போர்ட்ஸுக்கு இந்த மக்களை இழுக்கிறல்ல அப்படின்னு அவங்க தரப்புலேருந்து சில ஊப்பிகள் விளக்கம் தராங்க.
சொல்லுங்க.
இப்போ பொதுவாக நான் என்ன பார்க்குறேன், 3 சுற்று அங்கே நடத்துகிறோம்.
ஆமா சார்.
அந்த ரெண்டுத்தையும் கருமத்தையும் அங்கேயே நடத்திட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்போ போய் பாருங்கள், இப்போ வந்து இந்த மந்த்து லாஸ்ட்டும் ஃபஸ்ட்டும் நடத்துகிறதா சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக அங்கே வேலை நடக்குது. நீங்கள் நைட்டில் போனீங்கன்னா அதை ஒன்றுமே ஆக்கி விட்டுறான்.
ம்
நீங்கள் வந்து அந்த சிவானந்த சாலை வழியாக போக முடியாது. அப்படி போய் போர் நினைவு சின்னமாக சுற்றிக்கின்னு அப்படியே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்வேல வரணும். அதாவது இந்த நம்ம பிடிசி சாலை இருக்கு இல்லையா, அங்கே வந்து 2 வழி, அந்த தீவுத்திடல் போகிற வரைக்கும் 2 வழி சாலையாக இருக்கும்.
ம்
அதை ஒரு வழி சாலையாக மாற்றிட்டு ஒரு பக்கம் இந்த சிங்கம் புலி சர்க்கஸுக்கு கூண்டு அடிச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி முழுக்க கூண்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஓகே சார். ஆமா,
அப்போ இந்த ஒன்வேல தான் வண்டிங்க நைட்டில் வந்து ரிஸ்க் எடுத்து போய்க்கணும் வந்துக்கணும் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, பொதுமக்களுக்கு எந்த ஒரு சதவீத பாதுகாப்பும் இடையூறு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
இடையூறும்
நம்மளை பொதுமக்களாக பார்த்தா தானே அவங்க நம்மளை வெறும் ஓட்டாக பார்க்குறாங்க. அதுவும் நம்ம ஓட்டான்னா ஒரு தன்மானமிக்க ஓட்டாக கூட நம்மளை பார்க்கல, காசுக்கு விற்கிற ஓட்டாக நம்மளை பார்க்குறாங்க. அதால் அவங்களுக்கு வந்து நமக்கு இது ஒரு பெரிய டிஸ்டர்பாக இருக்குதுன்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. அப்போது கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இவ்வளவு சிரமங்களை சுமந்து கொண்டு மக்கள் அங்கே போகிறாங்க. இன்னும் ஒரு மாதம், இந்த மாதம் எண்டு வரைக்கும் நடக்கும். திரும்பவும் அதை வந்து டிஸ்மேண்டில் பண்ணணும்ல, அதை திரும்பவும் அகற்றி திரும்பவும் பழைய நிலைக்கு ரோடு போடணும்ல, அதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகலாம்.
ஆமா, அகற்றம் பண்ணி கொண்டு வரணும். ஓகே.
அப்போது ஒரே ஒரு ஒத்த ஆள் ஆசைக்காக தமிழகத்தில் இருக்கிற அந்த அது முக்கிய பிரதான மவுண்ட் ரோடில் வேலைக்கு போகிறவன் மற்றவன் எல்லாருமே ஒரு 3 மாதம் நாம் வந்து சிரமத்துக்கு ஆளாகணும். நம்ம என்ன சொல்கிறோம், தலைமுறை தலைமுறையாக நம்மளை வாழ வைத்த திராவிட கட்சிகளுக்கு தலைமுறை தலைமுறையாக நம்ம வந்து சாதி ஒழிப்பு, சமத்துவம் அப்படின்னு பேசி நம்மளை வந்து இன்றைக்கு இந்த பூமியில் இருக்கிற சொர்க்கத்தில் வாழ வைக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு நம்ம ஒரு 3 மாதம் கஷ்டப்பட்டால் என்னங்க?
திராவிட கட்சி. ம்.
என்ன குடியாக மூடிட போகுது? இல்லை 3 மாதத்தில் என்ன செத்தா போயிட போகிறான் எல்லாம்? சாவுங்க அப்படி செத்தா என்ன, நீங்கள் ஒட்டுமொத்தமாக செத்துருவீங்களா?
<laughs>
அதால் நம்முடைய தமிழகத்தின் நலனுக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து கொண்ட நம்முடைய ஸ்டாலின், சிரிக்காதீங்க ஏங்க,
<laughs>
ஸ்டாலின் அவர்கள், udhayanidhi அவர்களுக்காக நம்ம ஒரு 3 மாதம் கஷ்டப்படுவோமே.
Okay sir.
ஆனால் ஒரு சிலர் சொல்கிறாங்க, அங்கே வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 130 டெசிமல் சவுண்டு வரும் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமா, ராஜீவ்காந்தி மருத்துவமனை. ஆமா,
அதில் வந்து ஒரு மருத்துவர் கூட கேஸ் போட்டார், இந்த மாதிரி ஒரு 130 டெசிமல் சவுண்டு வரும், அங்கே வந்து இந்த இதய அறுவை சிகிச்சை நோயாளிகள் இருக்கிறாங்க, பொட்டுன்னு பொசுக்குன்னு போயிட போகிறாங்கய்யா அதால் சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் போய் கேஸ் போட்டார்.
நோயாளிகளுக்கு. ம். <laughs>
அப்போ உடனே அந்த டீனே வந்து சொல்லிட்டார். யார்? ஒரு Doctor case போடுறாரு, ஒரு டீன் வந்து இல்லை இல்லை அந்த சத்தெல்லாம் ஒன்றும் பார்த்துக்காது, நாங்கள் அதெல்லாம் பார்த்துப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
Hospital dean. okay. ம். எப்படி சார் ஹாஸ்பிட்டல்ல கூண்டோட எடுத்து போய் வேற இடத்துல வச்சிருவாங்களா?
காதில் இதில் பஞ்சம் கிஞ்சா ஊற்றிடுறாங்க, வச்சு அடக்குறாங்களா, இல்லை அறக்க அறக்க போட்டு காதை சீல் 2 நாள் தானேங்க.
<laughs>
ஏன் இப்போ ஒரு 50 வயசில் ஒருத்தனுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் நடக்குது, ஏன்னா 49 வருஷமாக நீ கேட்டுன்னு தானே இருந்த உன் காது, ஒரு 2 நாள் கேட்காம இருந்தால் என்ன கெட்டா மொழி போகுது, குடிமொழிவிட போதா அப்படின்னு அதுக்கு ஏதாவது ஒரு மாற்று ஏற்பாடு கூட அவங்க செஞ்சுருப்பாங்க. அந்த டாக்டர் அதில் தெளிவாக சொல்கிறாரு, அந்த வண்டிகள் வந்து திரும்புகிற போது வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் இந்த ட்ராக்குக்கும் 50 மீட்டர் தான் இடைவெளி அப்படின்னு அந்த டாக்டர் அஃபிடவிட்டில் போடுறாரு.
ம்.
அந்த டீன் என்ன போடுறாரு, ஐயோ 50 இல்லையா, 200லேருந்து 250 மீட்ரு வந்து இடைவெளி இருக்குன்னு.
மீட்டர் இருக்கு. ஓகே.
இவர் அந்த டிவி ஸ்டேஷன் தாண்டி ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்கும், அன்னை சத்யா நகரம் ஏதோ ஒன்று, அந்த கார்னரில் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆ, ஆம். ம்.
நீங்கள் அந்த கார்னரில் டேப்பை பிடிச்சி ஹாஸ்பிட்டல் பில்டிங் வரைக்கும் பிடிச்சிங்கன்னு வச்சுங்க, ஒரு 200 மீட்டர் இருக்கும். அதால் அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை அது 200 மீட்டர் இருக்குங்க, 50 மீட்டர்லாம் பொய் சொல்கிறாங்க அப்படின்னு அரசாங்கமே வந்து நீதிமன்றத்தில் பொய் சொல்லுது.
200.
நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போது அதை வச்சு அரசாங்கமும் வந்து கோர்ட்டும் உத்தரவு கொடுத்துச்சு, வந்து இராணுவத்துலேயும் அந்த கடற்படை தளம் ஒன்று இருக்காங்க, அதுலேயும் வந்து நீங்கள் பர்மிஷன் வாங்கணும் அப்படிலாம் சொன்னாங்க.
ஓகே. நேவி. ஓகே.
கடலில் கல்லை கொட்டி சும்மா ஒரு எழுதாத பேனாவை கொண்டு போய் வைக்கிறதுக்கே கடற்படையும் அந்த எல்லாமே உத்தரவு ஆதரவு கொடுத்துட்டாங்க, உத்தரவு கொடுத்தாங்க, பர்மிஷன் கொடுத்தாங்க.
பசுமை தீர்ப்பாயமும்
அப்பேற்பட்டவங்க இதுக்கு கொடுக்காம இருப்பாங்க, அவங்களும் கொடுத்துட்டாங்க. ஆனால் நீதிமன்றம் ஒன்றை தெளிவாக ஒன்றை சொல்லியது, நீங்கள் வந்து 42 கோடியோ 40 கோடியோ நீங்கள் வந்து அரசாங்கம் அதில் தரீங்க, இதில் நடத்துவதால் அரசுக்கும் சென்னை மாநகராட்சிக்கும் என்னையா லாபம், அதை சொல்லியா முதல்ல அப்படின்னு கேட்டதுக்கு இவங்க ஒன்றும் பெருசாக அது இல்லைன்னு அந்த பணத்தை நீங்கள் திரும்பி கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துடணும், அப்போ மொத்தமான 240 கோடி நீங்களே செலவு பண்ணணுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
தனியாருக்கு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அந்த கம்பெனிக்கு, அதாவது அந்த என்ன racing, ஆமாம், Indian racing Private லிமிடெடுக்கு சொல்லிட்டாங்க.
Okay. Indian racing private limited. Okay.
இதில் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, இப்போ 240 கோடியை செலவு பண்ணி இதில் எவ்வளோ லாபம் எடுக்க முடியும்னு ஒரு கேள்வி வருது நிற்கிது.
ம்.
அப்போ டிக்கெட் வந்து உங்களுக்கு வந்து முதல்ல 1999 ரூபா, 2000 ரூபான்னு சொல்லிட்டு ப்ரீமியரு அப்படின்னு ஒரு 3 செஷன்ஸை வச்சாங்க.
ம். ஓகே sir.
அந்த டிக்கெட் எல்லாமே வந்து மேக்ஸிமம் பார்த்தோம்னா 10-11,000 ரூபாயில முடிகிற மாதிரி இருந்தது.
ம்.
அந்த கோல்டன் லான்ச்சு, ப்ரீமியம், அப்புறம் அந்த மாதிரி ஒரு 3 செஷன்ஸாக வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணாலும் அது ஒரு 7-8 கோடிக்கு மேலே தாழ மாட்டேங்குது.
ஓகே.
அப்படி இருக்கிற போது இந்த 240 கோடியை உங்களுக்கு எப்படி நான் ஈடு செய்வேன் அப்படின்றதுக்காகத்தான் ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னால் தமிழகத்தில் இருக்கிற நம்ம பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இருக்குல்ல, அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து இந்த ரேசிங் கம்பெனிக்கு வந்து நீங்கள் ஸ்பான்சர் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கடிதம் போட்டதாகவும், அதை கண்டித்து இன்றைக்கி தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடியார் ஒரு கண்டித்து ஒரு அறிக்கை விட்டார்.
ஓகே. Edappadi.
யோ என்னையா நீங்கள் நடத்துறதுக்கு என்னையா வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து எல்லாத்துக்கும் டொனேஷன் கொடுங்க, ஸ்பான்சர் கொடுங்கன்னு கேட்குறது ஒரு அராஜகம் அப்படின்னா இவங்க இல்லை இல்லைன்னு மறுத்தாங்க.
Pollution
இப்போ நீங்கள் நம்ம தமிழ்நாட்டின் கீழ் இருக்கிற ஒரு கம்பெனிக்கு வந்து எப்பா நீங்கள் கொஞ்சம் ஸ்பான்சர் கொடுன்னா அரசாங்கம் சொன்ன பிறகு நாங்கள் கொடுக்க மாட்டோம்லான்னு சொல்ல முடியாது.
சொல்ல ஆமா.
கொடுக்க மாட்டோன்னே வெள்ளை புகை மஞ்சளாக இருக்குதுன்னோ, இல்லை வெள்ளையாக வந்தோடனே ரொம்ப வெள்ளையாக இருக்குது புகை அப்படின்னு இவங்க சீல் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த கம்பெனி ரேஸை ஒருத்தவங்க விரும்புகிறாங்க, அவங்களுக்கு ரேஸை நடத்தணும். உன் விருப்பத்துக்காக நான் ரேஸங்க நடத்தி நான் வந்து இவ்வளோ நஷ்டமாயிட்டேன்னு கம்பெனிக்காரன் சொல்லக்கூடாதுன்றதுக்காக கம்பெனிக்காரனுக்கும் இன்றைக்கி வந்து ஸ்பான்சர்லாம் வர வச்சு நம்ம அரசு யாரும் எங்களால் வருத்தப்படக்கூடாது, யாரும் எங்களால் நஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு பெருந்தன்மையோட இன்றைக்கு அரசு இந்த ரேஸை நடத்துது.
கூடாது.
நீங்கள் ஓட்டு போட்ட நாம் இதையெல்லாம் சகிச்சு தான் ஆகணும்.
ஏன் கேள்வியும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறீங்க.
கேட்கக்கூடாது. இப்போ நீங்கள் கேட்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, பொதுமக்கள் போகிற பாதையில் பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக, பொதுமக்கள் வேலைக்கு போகிறான் அவனுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இந்த அரசு நடத்துதுன்னா, இப்போது அந்த ரேஸ் நடக்கிற அன்னைக்கு எத்தனை ஜனங்க கூடி எப்பா ரேஸ் நடத்தாதீங்க, இல்லை அன்னைக்கு கூட வேணாங்க, போலீஸ் பாதுகாப்பு நிறைய போட்டிருக்கோம், வந்து கிட்ட கூட நெருங்க முடியாது.
இடைஞ்சல்.
இப்போ இந்த ரோடெல்லாம் தோன்றாங்கல்ல, ஒரு நாளைக்கு பல லட்சம் பேர் அந்த சாலை வழியாக போகிறார்கள், பல லட்சம் பேர் பாதிப்புக்குள்ளாகிறார்கள்ல.
ஆமா சார்.
எவனாவது ஒருத்தன் ஒரு அரை மணி நேரம் நின்று, யோ ஏன்னா நாங்கள் காலையில் வேலைக்கு போகிறோம், இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணி இங்கே கொண்டாந்து இந்த விளையாட்டை போட்டுக்கின்னு ஒன்வே ஆக்கி விட்டு எங்களை தொல்லை பண்ணுறீங்களா? யாராவது இது வரைக்கும் ஒரு சின்ன சலம்பல், ஒரு கசமுசம் வந்திருக்குமா? அப்போ எல்லாரும் தங்கள் விதிகளை ஏற்றுக்கொண்டு தயாராகிற போது சும்மா ஒருத்தர் ரெண்டு பேர் குறுக்க போந்து ஏங்க இது வந்து என்னங்க, இது அப்படியாங்க, இது இப்படியாங்கன்னு கேட்குறது வந்து இந்த அரசாங்கத்தின் மீது இருக்கிற வெறுப்பு.
ஓகே
இவெல்லாம் சங்கிங்க. அதால் ஒரு திமுக மாடல் அரசு செய்கிற இந்த அற்புதமான விஷயத்தை சங்கி என்ற போர்வையில் இவர்கள் தடுக்கிறார்கள்.
சார், இப்போ இவ்வளோ டீட்டெயில்டா அழகா நீங்களே ஒரு அம்பாசிடரா மாதிரி இந்த F4 formula ரேஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. எனக்கு இதுல ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, இந்த அளவுக்கு அரசுக்கு செய்யக்கூடிய முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் இந்த போட்டியை நடத்துறப்போ முதல்வர் சென்னையில, அதாவது இந்தியாவிலே இல்லாத சமயத்துல இந்த போட்டியை ஏன் நடத்தணும்? அவர் 27 அமெரிக்கா போறாரு, முதலீட்டாளர்கள் மாநாடு, அப்புறம் அவருடைய தனிப்பட்ட வேலைகள் இருக்கு அப்படிங்கிறாங்க திமுகல இருந்து. இப்படி இருக்கும் போது ஏன் அவர் இல்லாதப்போ இந்த போட்டியை நடத்தணும்? அவர் இருக்கும் போது நடத்தலாம். ஒரு வாட்டி தள்ளி போனதை இன்னொரு வாட்டி தள்ளி போறதுல ஒன்றும் தவறு இருக்காதே.
ஏங்க இப்போ எங்கள் அப்பாவை கேட்டார், மவனே நடத்துகிறான் நான் பார்க்குறேன்னு. அவருக்கு அது என்னன்னு கூட தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. முதல்ல அந்த சவுண்டு அவருக்கு ஒத்து வராது. அவர் இருக்கிற நிலையில் அந்த சவுண்டு வந்து 130 டெசிபிள் சவுண்டுங்கிறது சாதாரண சவுண்டு இல்லை, அது அவருக்கு ஒத்து வராது.
ஓகே. ம்
விரும்புகிறவங்க பார்த்தா போதாதாங்க, அவர் என்ன பார்த்து என்ன பண்ண போகிறாரு? இப்போ எத்தனையோ இடங்களில் குடும்பங்களில் எவ்வளோ பிரச்சனை வரும். அப்பா அம்மாவெல்லாம் எத்தனை குடும்பங்கள் ஒதுக்கி வைக்கிறாங்க, அது யாரால்?
ம்
அந்த மாதிரி நீங்கள் வச்சிங்களேன். ஏன் இப்போ எங்கள் அப்பா அதை பார்த்து என்ன பண்ண போகிறாரு? பார்க்க வேண்டியவங்க பார்த்தா போதாதா?
அதாவது ஓப்பனா சொல்லிட்டீங்க, அவர் ஒரு தனிப்பட்ட நபருக்காக இந்த விளையாட்டை நடத்துறாரு அப்படிங்கிறதுல பொதுவான ஒரு கருத்து, அந்த கருத்தை நீங்க முன் வைக்கிறீங்க.
நான் சொல்லலை. ஆமாம், பொதுவாக இப்படி சொல்கிறான். அந்த கருத்துக்கு நான் வந்து சங்கிகள், அதாவது 200 ரூபாய் ஊப்பிகள் பக்கம் நின்று அவங்களோட வாதத்தை நான் சரின்னு சொல்கிறேன்.
நீங்க இப்ப நம்ம சேனல்ல வந்து முன்னெடுத்து வச்சிருக்கீங்க சார்.
ஆமாம், சரின்னு சொல்கிறேன்.
ஓ, சரினே ஒத்துக்கிறீங்க
ஆமாம், ஆட்சி எங்களுது, கவர்மெண்ட் எங்களுது, நாங்கள் நடத்துவோம்.
சார். அப்ப இவ்வளோ கிளியர் கட்டா சொல்றீங்க, அப்புறம் ஏன் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கெல்லாம் இவ்வளோ விதிமுறைகள் நிபந்தனைகள் போடுறீங்க? அப்படி இருக்கும்போது இந்த ரேஸுக்கு ஏன் எந்த விதமான விதிமுறைகளும் கிடையாதான்னு கேக்குறாங்கல்ல, அதுக்கும் பதில் சொல்லிடுங்க.
ஏங்க ரேஸு நடத்துறதுக்கு என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க. விநாயகர் சதுர்த்தி நடத்துறதுக்கு யாராவது ஒருத்தர் என்கிட்ட கேட்கட்டும், எப்படி நடத்த முடிக்கிறேன்னு பாருங்கள்.
ஓகே.
கேட்குற கேள்வியிலேருந்து தானுங்க பதில் வரும்.
அப்ப கேக்குறது ஒரு நடிகையா தான் இருக்கணுங்கிறீங்களா? இல்ல தனிப்பட்ட ஒருத்தரா கூட இருக்கலாமா?
யாராவது கேளுங்க, தனிப்பட்ட முறையெல்லாம் இருக்க முடியாது. அது எப்படி?
இருக்கக்கூடாது, ஒரு நடிகையா தான் இருக்கணும்.
ஆமாம், நீ ஒரு லெட்ரு போட்டு எனக்கு வந்து அதை நடத்துங்க இதை நடத்துங்க. நீங்கள் நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் இல்லைங்க. நமக்கு வேண்டியவங்களாக இருக்கணும்.
ம்
அவங்க சொன்னால் நம்ம கேட்குற நிலைமையில நம்ம இருக்கணும், இல்லை நம்ம சொன்னால் கேட்குற நிலைமையில அவங்க இருக்கணும்.
ம்
எல்லாரோட விருப்பத்தையும் நிறைவேற்ற முடியுமா? ஒன்று ரெண்டு நம்ம கூட இருக்கிறவங்க விருப்பத்தை நம்ம நிறைவேற்றாததுக்கு எதுக்கு நமக்கு வந்து இந்த பதவி? இன்றைக்கி ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்லணுங்க. நாங்கள் வந்து விளையாட்டை மேம்படுத்துவதற்கு நாங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஆமா.
இந்த ஆண்டுக்கு முன்னாண்டு நம்ம இன்டர்நேஷ்னல், அதாவது தேசிய அளவிலான இந்த +1 +2 மாணவிகள் வந்து பங்கேற்கிற விளையாட்டு போட்டி நடந்தது.
ம் ம் Okay sir.
நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 400 பசங்க போகணும், 435 பசங்க என்னமோ போகணும்.
ஓகே.
அது போகாமே விட்டாங்க நம்ம Government.
Okay. ம்.
அப்போ கலைஞர் நூற்றாண்டு விழா பேருந்து நிறுத்த ஒன்று தொடங்கினாங்க வளைவு.
ம்.
அப்போ பத்திரிகையாளர் கேட்குறாங்க, எங்க இந்த தடவை நடந்த இந்த விளையாட்டு போட்டிக்கு ஏங்க போகலைன்னு உடனே நம்ம udhayanidhi சொன்னார், போன தடவை போகலைன்னா அதுக்கு வந்து கொரோனா காலம், அதுக்கு தேவையான ஃபண்டு இல்லை.
விளையாட்டு போட்டிக்கு போகல. ம்.
சரிங்க இந்த தடவை ஏங்க போகலன்னா ஒரு கம்யூனிகேஷன் கேப்பு விழுந்து போச்சு. யாராருக்கும்? அந்த துறையின் அமைச்சராகிய மரியாதைக்குரிய udhayanidhi அவர்களுக்கும் அந்த துறையின் செயலாளர் அவர்களுக்கும் ஒரு கம்யூனிகேஷன் கேப்பான்.
ஓகே.
நம்ம udhayanidhi அவர்கள் சென்னையில் இருந்தார், இந்த ஆள் எங்கேயும் அமெரிக்காவும் லண்டன்லேயும் இருந்தான் இந்த செயலாளர்.
ஆ. <laughs>
ரெண்டு பேருக்குமான கம்யூனிகேஷன் கேப்பில் அந்த பசங்க போகலை.
ஓகே.
அதுக்காக வந்து விளையாட்டின் மீது எனக்கு அக்கறை இல்லை அப்படின்னு யாரும் நினச்சிடாதீங்க.
சரி, ஏன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஏதாவது ஸ்டெப் எடுத்திருக்கலாமே, அன்பில் மகேஷ். அவருக்கும் கம்யூனிகேஷன் ப்ராப்ளமா சார்?
இல்லை, அவர் ரசிகர் மன்ற தலைவர், அப்புறம் நடிகர் என்ன சொல்கிறாரோ அத்தானுங்க ரசிகர் மன்ற தலைவர் கேட்க முடியும்.
ம்.
அதால் அது அப்படி போயிடுச்சுங்க. அதால் நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் நாங்கள் எதை செஞ்சாலும் நீங்கள் வந்து அதில் உள் அர்த்தம் பார்க்குறதே உங்கள் வேலையாக இருக்குது. முதலே சொன்ன மாதிரி செஸ்ஸுன்னொடனே நீங்கள் ஒரு நம்பரை போட்டு அதை சொல்லிட்டீங்க.
ஓகே.
அப்புறம் இந்த விளையாட்டுன்னொடனே இந்த மாதிரி
ஓப்பனா சொல்லிடுவோமே, நயன்தாராவோட கணவர் தான் அந்த நிகழ்ச்சி எடுத்து நடத்தினாரு, அவருக்காக தான் அதை பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
சரி சரி இருக்கட்டுமே, இப்போ இருந்தா என்னங்க
அப்ப இந்த நிகழ்ச்சியை யார் சார் எடுத்து நடத்துவான்னு நினைக்கிறீங்க? யார் நிகழ்ச்சியை மேம்பாடுக்கு?
இல்லை, அதுதான் அந்த கம்பெனியோட அம்பாசிடர் இருக்காங்கல்ல, நிவேதா பெத்துராஜ், அவங்களுக்காகன்னு சொல்கிறாங்க.
ஓகே, நடிகை நிவேதா. ஓகே. ம்.
நீங்கள் யாருக்காக இருந்தாலும் நான் முதலே சொன்ன மாதிரி வயலுக்கு இறைத்த நீர் வியலுக்கும் பாழ்வது போல் அவங்களுக்காக நடத்தியிருந்தா கூட, இல்லை அந்த கம்பெனிக்காக நடத்தியிருந்தாலோ, இல்லை இந்த ஸ்போர்ட்ஸுக்காக நடத்தியிருந்தா கூட, இன்றைக்கு இந்த விளையாட்டை பற்றி இந்த formula car race அந்த நாலுன்னா என்னான்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு ஆர்வத்தை மக்களையே தூண்டி இருக்கிறோம்ல, இதே ஒரு ஒரு பெரிய வெற்றி தானே.
வயக்கு
இப்போ உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா, தம்பிக்கு தெரியுமா இது என்னடா கர்ம ரேஸுன்னு? எங்கேயோ டிவியில் பார்ப்போம், சர்க்குன்னு போவோம், அந்த ரேஸ் தான் நினச்சிருந்தேன். இன்றைக்கி நாம் இதை எடுத்து படிக்கிற, இது என்ன காரு, இது என்ன டைப்பு, இதை ஓட்டுறதுக்கு எப்படி, இதை ட்ரெயின் ஆகணும்னா எப்படி, இவ அதை விட ஒரு சிறப்பு.
இது எப்படி ஓட்டுவாங்க? ஓகே. ம். சார்,
இந்த கார் ரேஸில் 2 பெண்கள் கலந்துக்கிறாங்க.
ஒவ்வொரு டீம்ல இருந்து ஒவ்வொரு பெண்கள் கலந்துக்கிறாங்க.
ஆமாம், ஆனால் ஒரே ஒரு முதல்ல நாங்கள் ஒரு பொய் சொல்லிட்டோம், இந்தியாவிலேயே முதல் முதலாக தெருவில் நடக்கிற சர்க்கியூட் ரேஸுன்னு.
ஆனா என்னது சார்?
இது வந்து ஹைதராபாத்தில் ஏற்கனவே ஒரு தடவை பண்ணிட்டோம், போன 2022 நினைக்கிறேன், அங்கே ஒரு தடவை பண்ணிட்டோம்.
ஓகே. ம். ம். ஓகே.
அப்பயும் அந்த அக்கா தான் அம்பாசிடரு.
ஓகே, நிவேதா அவர். ம்.
இப்போவும் வந்து இங்கே 24ல் 23 நடத்துகிறான்னு இருந்து 24ல் 23 அந்த ஜிக்ஜாம் புயல் வந்து எங்கள் ஆசையில் மண்ணை போடுது. சரி நடந்தான்னா என்ன, ஜிக்ஜாம் புயல் வந்து எவ்வளோ நஷ்டமாச்சு. இந்த ட்ராக்கு அமைச்சதில் ஒரு 10 கோடி ரூபா நஷ்டமாக இருக்குமா, போனால் போகுது, என்னது.
எவ்வளோ நடக்குது நாட்டில் அப்படின்னு திரும்பவும் இதை செய்வதற்கு நாங்கள் உங்கள் கண்ணுக்கு ஒரு விருந்தளிக்க காத்திருக்கிறோம்.
<laughs> ம்.
அதால் தயவு செஞ்சு இதில் போய் இதில் நொட்டு அது நொட்டு அப்படிலாம் சொல்லாதீங்க.
சார், நடிகையும் கார் ஓட்டுறாங்களாமே, அந்த நடிகை நிவேதாவும் கார் ஓட்டுறாங்களாமே.
ஏங்க அவங்க என்ன ஓட்டுறாங்கன்னு யாருங்க பார்த்தா?
<laughs>
நான் பார்க்கல அவங்கள, நான் அவங்க நடித்த படம் கூட பார்க்கல.
ஓ, udhayanidhi சாரோட படமும் நடிச்சிருக்காங்க அவங்க.
தெரியல, நான் பார்க்கல. நல்லா ஓடிச்சாது.
ஓ, செம்ம ஹிட்டான படம் சார் அது. அப்படி இருந்து நீங்க ஏன் பார்க்கல?
சரி, நமக்கு என்னென்னா இப்போ தீண்டாமை ஒழிப்பில் ஏதாவது ஒரு நடிகை அக்கறை செலுத்தி அந்த நடிகை எம் தலைவர் கூட சினிமாவில் நடிச்சிருந்தான்னு வச்சுங்க, என்ன udhayanidhi, what is this nonsense, உங்கள் ஊரில் இந்த மாதிரி கேஸ் டிஸ்கிரிமினேஷன்லாம் நடக்குது, என்ன நீ பண்ணுற அப்படின்னு அந்த நடிகை கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற தீண்டாமை ஒழிவதற்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கும்ல.
ம். ம்.
அந்த மாதிரி நம்ம இந்த ஸ்பாட் இதை வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துப்போங்க.
ம்.
ஏன் வந்து நம்மளுடைய ஸ்டாலின் அவர்களும் நம்முடைய முதல்வர் அவர்களும் எதை செஞ்சாலும் அதில் வந்து குறை கண்டுபிடிக்கிறது, ஒரு அபசகுணமாக எடுத்த உடனே ஏப்பா இதில் இது இருக்கும்பா அதில் அது இருக்கும்பான்னு சொல்கிறது எல்லாத்தையும் நம்ம பாசிட்டிவாக எடுத்துப்போங்க.
ஒரு குறை கண்டுபிடிக்கிறோம்.
நடப்பதை அனைத்தும் நல்ல விக்கன்னு தான் நம்ம பார்க்கணும். அதில்
அப்போ ஒரு பொதுமக்களா ஒரு கேள்வி சார், பட்ஜெட்ல விளையாட்டுக்குன்னு இவ்வளவு கோடி ஒதுக்கீடு பண்ணீங்க, எல்லா மாவட்டங்கள்லயுமே வந்து புதிய மைதானங்கள் உருவாக்கப்படும், ஸ்டேடியம் அமைக்கிறோம், நீங்க ஜிம்மு நாங்க வந்துட்டு எல்லா கிரவுண்ட்லயும் ஒரு ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு ஜிம்மு நடத்த போறோம், நீங்க காசு கொடுத்து ஜிம்முக்கு போறாங்க, அதனால நிறைய இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க, நாங்க ஃப்ரீயாவே நடத்த போறோம்னு இவ்வளோ பட்ஜெட்ல சொன்னோம்.
ஸ்டேடியம் அமைக்கிறோம்னா
ஆனா எதுவுமே அதுல நடைமுறைக்கு வரலையே. இப்ப விளையாட்டுத்துறையில இந்த அளவுக்கு மேம்பாடு நடக்குது அப்படின்னு வரும்போது இதையும் ஏதோ ஒரு நடிகை சொல்லணும்னு சொல்ல வரீங்களா, இல்ல இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா எது வேணாலும் ஒரு நடிகை சொன்னால் தான் நடக்கும் இந்த நாட்டில்ன்ற மாதிரி இருக்குது.
அப்படிதானே சார் இவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டா இருக்கோம்.
சரி, நம்ம ஒன்றா யாராவது ஒரு நடிகைக்கு ஒரு ரெக்வஸ்ட் வைப்போம், ஏம்மா நீ வந்து ஒரு நாளைக்கு கார்பரேஷனில் இருக்கிற ஜிம்மில் வந்து எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு இன்னும் இங்கே எக்யூப்மெண்ட்டே நாட் நைஸ் அப்படின்னு சொல்லி அதை கேட்டாவது இங்கே ஜிம்முகள் திறக்கப்படும்.
ஓ, நல்லா
இப்போ நம்ம udhayanidhi அவர்கள் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற போது மாவட்டம் தோறும் ஒரு உள் விளையாட்டு பயிற்சி அரங்க மைதானம் கிரவுண்டு வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார்.
மைதானம். ம். ம்.
செய்வார். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? இன்னும் 2 வருஷம் இருக்குல்ல.
சார், ஆட்சி முடிய போகுது, அதான் கேட்க வந்தேன். ஆட்சி முடிய போகுது.
இல்லைங்க, 2 வருஷம் இருக்க போதுங்க. ஒரு கான்ட்ராக்ட் விட்டு டெண்டர் விட்டு ஒரு 6 மாதத்தில் கட்ட முடியாதா? இப்போ நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கட்டிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் மறந்துட்டீங்கன்னா கடைசி ஒரு 6 மாத பீரியட் இருக்குல்ல, 6 மாதம் வந்து காபந்து அரசாக இருக்கும், அதுக்கு முன்னாடி இருக்கும்ல, அந்த நேரத்தில் நாங்கள் அதை கட்டி எல்லா விளையாட்டை குதூகலமாக நாங்கள் பண்ணுவோம்.
ம். எலெக்ஷன் டைம்ல. ஆமா ஆமா. ம்.
இப்போ வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழத்திற்காக தன் உயிரை தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்து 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 ஓடா போன சர்க்கரை நாற்காலியில் இருந்து கூட தமிழை பற்றியே சிந்தித்த கருணாநிதி அவர்களுக்கு வந்து ஊர் முழுக்க சிலை வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி ஊர் முழுக்க மாவட்டம் முழுக்க இந்த ஒரு அரங்கத்தை கட்டி கலைஞர் அரங்கம்னு பேர் வைப்போம்.
கலைஞர் அவர்கள். ஆமா சார். ம்.
நீங்கள் அதை போய் பார்க்க தான் பாருங்கள்.
சார், கடைசியா ஒரே ஒரு கேள்வி.
என்சிசி, என்எல்சி இந்த மாதிரியான பயிற்சி முகாம்கள் நடத்தப்படும் udhayanidhiயே சொன்னாரு.
சரி.
ஓகேங்களா? அந்த என்சிசி பயிற்சி முகாம்ல போலியான ஒரு பயிற்சியாளர் தான் 13 வயது சிறுமிக்கு அந்த பாலியல் தொல்லை கொடுத்தாரு. அது சிவராமன் அவரும் இறந்து போயிட்டாரு, அவருடைய தந்தையும் இறந்துட்டாரு. இதுல எந்தவித உள்நோக்கமும் இல்லைன்னு அரசு கேஸையும் முடிச்சுட்டாங்க. ஆனா இந்த மாதிரி போலி பயிற்சியாளர்கள் இன்னமும் இருக்காங்க அப்படின்னு பள்ளி கல்வித்துறை செயலாளர் சொல்றாரு.
ம்.
அவரே வந்து இப்போ இந்த மாதிரி நடக்குது அப்படின்னும் போது துறை அமைச்சரா சட்ட ரீதியா என்ன நடவடிக்கை இவர் எடுத்திருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஏங்க, நீங்கள் வந்து இதை சொல்கிறீங்க.
ம்.
ஒருத்தன் விளையாட்டு போட்டின்னா என்னன்னே தெரியாமல் உலக அளவில் நடந்த மாற்றுத்திறனாளிக்கான அந்த போட்டியில் நான் கப்பு வாங்கியிருக்கேன் அப்படின்னு மரியாதைக்குரிய கண்ணப்பன் அவர்களை ஏமாற்றிருக்கான், பள்ளிக்குழு கல்வித்துறை அமைச்சரை ஏமாற்றிருக்கான், udhayanidhi அவர்களை ஏமாற்றிருக்கான், சிஎம் அவர்களையும் ஏமாற்றி வந்து கப்பு கொடுத்து அந்த ஃபோட்டோலாம் வெளியே வந்தது.
ஓகே. ம்.
அப்போது அவ்வளோ விவரமாக அவங்க இருக்கிறானுவ, நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
ஓகே.
ஏங்க, நாங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு நான் ஒரு முதல்வர், நான் ஒரு அமைச்சர், நான் ஒரு அரசு.
ம்.
இந்த அரசை ஒருத்தன் இந்த அளவுக்கு வந்து ஏமாற்றி எங்கள் மூஞ்சில் கரியை பூசுவான்னு நாங்கள் நினைக்கல. அப்போது அவ்வளவு விவரமாக அவர்கள் இருக்கிற போது நாங்கள் வெள்ளந்திரியாக இருக்கிறதுல எங்கள் தப்பா? அதால் இதெல்லாம் நடக்கத்தாங்க செய்யும். நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறோம், என்னத்தையாவது இந்த நாட்டுக்கு ஏதாவது செய்யணும்னு.
ஆனா முடியல.
முன்னேற முடியல, என்ன பண்ணுறது? எங்களை விட எல்லாம் விவரமாக இருக்கிறான். எங்களை பார்த்தா என்ன ஏமாளுன்னு எழுதி வச்சுக்கிதா என்னன்னு தெரியல இவங்களுக்கு. அதால் இதோடு அந்த மாதிரியான தப்புலாம் நடக்காது.
ஓகே.
நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸுக்காக பல விஷயங்களை செஞ்சுருக்கிறோம்.
ம்.
விளையாட்டை ஊக்குவித்த, நான் ஒரு விளையாட்டு பிள்ளை, விளையாட்டை ஊக்குவிப்பு தானே என்னோடய வேலை. நீங்கள் கொஞ்ச நாள் இருந்து பாருங்கள். நான் வந்து இப்போ வந்து தமிழகத்தின் நிழல் முதல்வராக இருக்கிறேன், நிஜ முதல்வராக ஆக போகிறேன். ஆன பிறகு ஏதாவது தப்பு நடந்தால் கேளுங்க.
இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. நன்றி.